நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Gpay பயனாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்திய ரிசர்வ் வங்கி யூபிஐ பண பரிவர்த்தனை குறித்து முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. ரிசர்வ் வங்கியின் இந்த புதிய பண பரிவர்த்தனை விதிகள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அமலுக்கு வரவுள்ளது. யூபிஐ பண பரிவர்த்தனை வரம்பில் அதிரடியான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதாவது வரும் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் U P I one two three pay பண பரிவர்த்தனை வரம்பு அதிகரிக்கப்படுகிறது. முன்னதாக U P I one two three pay வரம்பு வெறும் ஐந்தாயிரம் ரூபாயாக இருந்த நிலையில் தற்பொழுது அது பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி இந்த புதிய விதிகளை அறிவித்திருந்தாலும் வங்கிகள் மற்றும் சேவை வழங்குநர்கள் இந்த விதிகளை பின்பற்றி வாடிக்கையாளர்களுக்கு சேவைகளை வழங்க கால அவகாசமும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த அவகாசம் வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைகிறது. இந்த நிலையில்தான் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இந்த புதிய விதிகளை அமல்படுத்த தேசிய கொடுப்பனவு கழகம் முடிவு செய்துள்ளது. மேலும் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் U P I one two three pay பண பரிவர்த்தனை புதிய வரம்பை வங்கிகள் பின்பற்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து யூபிஐல சில விதிமுறைகள்ல மாற்றம் ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில் U P I one two three pay உடைய பண பரிவர்த்தனையுடைய வரம்பா அதிகரிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஐந்தாயிரம் ரூபாயாக இருந்த வரம்பானது தற்பொழுது பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ இது ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வருது. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.